Kamalahaasan Gautham பிரிவுக்கு சபாஷ் நாயுடு படமும் ஒரு காரணமாக அமைந்துவிட்டது. அந்த படத்தில் ஸ்ருதிஹாசன் நாயகியாக நடிக்கிறார் மற்றும் அக்ஷரா ஹாசன் உதவி இயக்குநராக வேலை செய்து கொண்டிருக்கிறார். இந்த காரணத்தினால் மகள்கள் இருவரும் அப்பாவுடனேயே இருக்க வேண்டிய சூழ்நிலை வந்தது. இது கௌதமிக்கு சங்கடத்தை ஏற்படுத்தியதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் சபாஷ் நாயுடு படப்பிடிப்பில் கௌதமிக்கும் ஸ்ருதிஹாசனுக்கும் ஏதோ பிரச்சனை ஏற்பட்டுள்ளது. அப்போது கமலஹாசன் கௌதமியின் பக்கம் நிற்காமல் ஸ்ருதிஹாசனின் பக்கம் நின்றதாக சொல்கிறார்கள். இதனால் தான் கௌதமி ஒரு கட்டத்தில் கமலை விட்டு பிரிவதாக முடிவெடுத்ததாக கூறப்படுகிறது. இப்போது இவர்கள் இருவரும் பிரிந்துதான் வாழ்கிறார்களாம். கௌதமியின் நீண்ட விளக்கமான கடிதத்தை தான் நேற்று மீடியாக்களில் விவாதிக்கப்பட்டது. இதை குறித்து கமலஹாசன் இதுவரை எதுவும் சொல்லாமல் மௌனமாகவே இருந்து வருகிறார். ட்விட்டரில் ஆவது ஏதாவது பகிர்வாரா என்று எல்லோரும் காத்து கொண்டிருக்கிறார்கள். இது போன்ற மேலும் பல சினிமா செய்திகளை தெரிந்து கொள்ள தினேஷ் சினிமாவை சப்ஸ்கிரைப் செய்யவும். உடனுக்குடன் தெரிந்து கொள்ள பெல் பட்டனை.